ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய என்ற பாட்டிலிருந்து, சரணத்திலிருந்து. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய, அதிசயத்தில் மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய, அதிசயத்தில் மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. அருணகிரீசனே சிவமலை வாசனே, அமுதெனாகுமே உன் திருநாமமே. அண்டமாளும் உந்த நாமம் சொல்லவே அஷ்டசித்தி யோகம் வந்து சேருமே. ஓம் நம சிவனே நம, ஓம் நம ஹர ஓம் நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாய. மந்திர கீதமாய் வந்தொளி செய்யுமே, மாமலை உன்னையும் உருகிட செய்யுமே. பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே, உந்த நாமம் புனிதம் அள்ளி வீசுமே. ஓம் நம சிவனே நம, ஓம் நம ஹர ஓம் நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.